மிஸ் என்ன சொல்லி கொடுத்தாங்க?
மிஸ்ஸா?
ம்.
அதான் அது வந்து வயநாடுன்னு ஒரு ஊரில் எல்லாம் தண்ணியெலாம் வந்து அவங்க வீடெல்லாம் உடஞ்சிடுச்சு.
ம்.
எல்லாரும் மண்ணுக்குள்ளே புடஞ்சி இறந்துட்டாங்க.
சரி.
அதோடு சேர்ந்து மிஸ்ஸு உண்மையான நடந்தது ஒன்று சொன்னாங்க. ஒரு பாட்டியும் பேத்தியும் காட்டுக்குள்ளே போனாங்க. அந்த மூணு யானை அவங்கள சாப்பிடணுன்னு வந்துச்சு. அந்த பாட்டி கை கும்பிட்டு கேட்டாங்க, நீங்கள் என்னை சாப்பிட்றாதீங்கன்னு.
ம். ம்.
அப்போக்கு வந்து ஒரு யானை வந்து அழுதுடுச்சு.
அப்படியா?
ம்.
அழுதுட்டு?
அழுதுட்டு வந்து என்ன பண்ணுச்சுன்னா, அந்த பாட்டியும் பேத்தியும் அந்த யானை காலில் படுத்தாங்க.
ம். ம்.
காலியாகிற வரைக்கும் அந்த யானை அவங்கள பத்திரமா பார்த்துக்கிடுச்சு.
அப்படியா? மிஸ் சொன்னாங்களா உங்களுக்கு? இது எங்கே நடந்துச்சா?
ம். வயநாட்டில்.
வயநாட்டிலையா? ஓ சூப்பர்.
அதோடு சேர்ந்து யாராச்சும் ஏழையாக இருக்கிறவங்க வந்து காசு வேணும்னு கேட்டாங்கன்னா, நீங்கள் கொடுக்க மாட்டீங்கன்னு சொன்னாலும் அம்மா கிட்ட சொல்லணும்.
ம். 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 ம்.
அப்பா அப்பா நம்மலாம் 3 தடவை சாப்பிட்றோம்ல, அவங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கப்பான்னு.
ம். சொல்லணுமா?
ம்.
அப்படி சொல்லி கொடுத்தாங்களா மிஸ்ஸு? ம்.
ம்.
மூணு வேளையும்.
3 வேளையும் சாப்பிட்றோம்ல, அது வந்து சாடு சாடு ஐயோ சோறு வந்து கொடுங்கப்பா.
ம். அப்படி சொன்னாங்களா?
ம்.
வெரி குட். சொல்லுங்கள், கை கொடுங்க. நல்ல மிஸ், நல்ல விஷயம் சொல்லி கொடுத்துருக்காங்க. வெரி குட், நல்ல பழக்கம். ம்.
அப்பா.